வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுயஇன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சுங்க. சுயஇன்பம் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் வந்து என்னுடைய பிறப்புறுப்பு நல்ல ஒரு கை பெருசு இருந்துச்சுங்க. நல்லா செவ்வாழைப்பழம் போல் இருந்ததுங்க. நல்ல ஒரு வெள்ளரிக்காய் போல இருந்ததுங்க. நல்ல ஒரு வாழைக்காய் மாதிரி இருந்ததுங்க. ஆனால் இப்போ ஒரு சுண்டு விரல் சைஸு கூட இல்லைங்க. 5 வயசு பையனுக்கு இருக்க அளவு கூட இல்லைங்க என்னுடைய பிறப்புறுப்பு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டதுனால இப்போ கொஞ்சம் கூட என்னுடைய பிறப்புறுப்பு தடிமனா இல்லை, நீளமாக இல்லை. என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அவ்வளோதான், லைஃபே போச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்த பிறப்புறுப்பை சும்மா உக்காந்து கையடிச்சு கையடிச்சு விந்து வெளியே எடுத்து விட்டதுனால அதனுடைய இயல்பை விட ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு. இருக்கிற இடமே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோதான், லைஃபே கேள்விக்குறியாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு 7 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். அதாவது நல்லா தடிமனாக ஆரம்பிக்கும், நல்லா நீளமாக ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறும், நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அதாவது காம உணர்வுகளை தூண்டி தரும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, நான் அனுப்பி தருவேன். இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு அவ்வளோ நன்மைகள் ஏற்படுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, நான் அனுப்பி தரேன். இதுக்கு ஈடு இணையான மருந்துகள் எங்கேயுமே கிடையாது. இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறும், நல்லா லென்த்தாக இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இதை யூஸ் பண்ண வயது ஒரு தடையாக இருக்குமா, இந்த ஏஜ் வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியுமா, இந்த ஏஜ் வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியுமா, அதுக்கப்புறம்லாம் யூஸ் பண்ண முடியாதா அப்படின்லாம் நிறைய கொஷின் கேட்குறீங்க. உங்களுக்கு எந்த வயதினராக இருந்தாலும் சரி, எவ்வளோ வயதானாலும் சரி, இது யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்த் ஆகும், வீக்னஸாக இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு ஒரு நல்ல குவாலிட்டியாக ஆகும், நல்ல ஒரு வலு பெறும், ரத்தோட்டம் சீராகும். சீராகிறதுனால நல்ல நீளமாகும், நல்ல ஒரு தடிமனாகும். அந்த அளவுக்கு இது ரொம்ப அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களை, நான் அனுப்பி தரேன். இதுக்கு ஈடு இணையான மருந்துகள் உலக நாடுகளிலே கிடைக்காதுன்னு மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ண இந்த வீடியோவில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, வாங்கி பயன்படுத்தி பலன் அடைஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேங்க. இந்த மருந்து வேறு லெவலு, அதுதான் எங்களால் சொல்ல முடியும். ஆனால் அந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்குங்க. நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க.